நம்மை விட நம்ம இருதயத்தை தெளிவாய் அறிந்தவர் கர்த்தர் தான். நமக்கு கூட நம்ம இருதயத்தை பற்றி முழுமையாக தெரியாது, ஆனால் ஆண்டவருக்கு தான் கரெக்டாக தெரியும். அதனால தான் இயேசு என்ன சொல்றார் பாருங்களேன். மார்க்கு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் முதல் வாசிக்கும்போது, எப்படி எனில் மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கனவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும். இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய பாவங்கள். பெரிய லிஸ்டே ஆண்டவர் சொல்றார். இந்த வசனத்துக்கு முன்னால நம்முடைய இருதயத்தை வைத்து அப்படியே நீங்க சிந்தனை பண்ணி ஜெபம் பண்ணி தியானிச்சு பாருங்க, எத்தனை பாவ சுபாவங்கள் உள்ள இருக்குது என்பது நமக்கு தெரிய வந்துவிடும்.